முக்கிய செய்தி, பாகிஸ்தானியர்களை அடையாளம் கண்டு உடனடியாக நாட்டை விட்டு வெளியேற்ற வேண்டும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் AMITHSHA தெரிவித்துள்ளார். அனைத்து மாநில முதலமைச்சர்களையும் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு உள்துறை அமைச்சர் AMITHSHA இந்த அறிவுறுத்தலை வழங்கியிருக்கிறார். கூடுதல் விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜியோபாரதி வழங்க கேட்கலாம். ஜியோபாரதி, விவரங்கள்.
ஜம்மு அண்ட் காஷ்மீர் பல்காமா தாக்குதலின் தொடர்ச்சியாக மிக முக்கியமாக மத்திய அரசு பாகிஸ்தானியர்களை வந்து இந்தியாவை விட்டு வெளியேற்றுவது தொடர்பான ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதன் தொடர்ச்சியாக நேற்றைய தினம் அனைத்து கட்சி கூட்டம், அதே போல உள்துறை அமைச்சக தொடர்பான ஹை லெவல் கமிட்டி கூட்டம் உள்ளிட்ட பல விஷயங்கள் தொடர்ச்சியாக வந்து நடைபெற்று வந்த நிலையில தற்போது ஒரு மிக முக்கியமான அறிவுறுத்தலை இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநில முதல்வர்களுக்கும் மத்திய உள்துறை அமைச்சர் AMITHSHA அவர்கள் அனுப்பியிருப்பதாக தற்போது செய்திகள் வந்து கிடைத்திருக்கிறது. குறிப்பிட்டு ஒவ்வொரு மாநிலங்களில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்களை வந்து உடனடியாக அந்த மாநிலத்தை விட்டு வெளியேற்றக்கூடிய விஷயங்களை வந்து சரியான முறையில் செய்யுமாறு மாநில முதல்வர்களுக்கு AMITHSHA அறிவுறுத்தியிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே போல முன்பாகவே வந்து மத்திய அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த அறிவிப்பில் 27ஆம் தேதிக்குள்ளாகவே வந்து பாகிஸ்தானியர்கள் வந்து வெளியேற வேண்டும். அதே போல 29 அந்த காலகட்டங்கள்ல குறிப்பிட்டு இந்த உடல்நிலை தொடர்பான விஷயங்களுக்கு எல்லாமே வந்து பாகிஸ்தான் வந்து இந்தியா வந்து சிகிச்சை எடுத்துக்கொள்பவர்கள் 29ஆம் தேதிக்குள்ளாக வந்து வெளியேற வேண்டும் சொல்லி குறிப்பிட்டிருந்தாங்க. இந்த நிலையில ஒரு மிக முக்கியமான அறிவுறுத்தலை மாநில முதல்வர்களுக்கு AMITHSHA அவர்கள் தற்போது வழங்கியிருக்கிறார்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ஜீவபாரதி.